ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வாங்க, டிஃப்ரெண்ட்டான முறையில் இறால் தொக்கு, ப்ரான் கறி. இது வந்துட்டு ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது கூட நம்ம உருளைக்கிழங்கும் முருங்கைக்காயும் சேர்த்து பண்ண போகிறோம். மசாலாலாம் நம்ம அரைச்சி ஊற்ற போகிறதில்ல. ரொம்ப சிம்பிளான முறையில் தான் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்ப்போம். ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். இறால் ரொம்ப பிடிச்சவங்களுக்கு இது ஒரு நல்ல ரெசிபியாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் நான் சொல்லக்கூடிய டிப்ஸ் எல்லாமே உங்களை வந்து சேரும். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க இப்போ ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் கடுகு, கொஞ்சமாக சோம்பு, இது ரெண்டும் பொரிஞ்சதும் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க ஒரு வெங்காயம் நான் சேர்த்துக்கிறேன். இது வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு 4 பேருக்கு உண்டான அளவு தான் நான் சொல்லிகிட்ருக்கேன். 200 கிராம் போல் இறால் நான் எடுத்திருக்கேன் சமைக்கிறதுக்கு. தக்காளி 4 தக்காளி பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். நல்லா வணக்கிட்டு மூடி போட்டுருவோம். ஒரு 5 நிமிஷம் போல் வெங்காயமும் தக்காளியும் நல்லா வணங்கட்டும். இப்போ நம்ம குழம்புக்கு உருளைக்கிழங்கு கட் பண்ணிக்கலாம். ஒரு 200 கிராம் போல் தான் வந்துட்டு உருளைக்கிழங்கும் நான் எடுத்து வச்சுருக்கேன். பொடி பொடியாக கட் பண்ணிக்கிறேன். நம்ம முன்னாடியே கட் பண்ணோம் அப்படின்னா நம்ம தண்ணியில் போட்டு வைக்கணும். அதனால நான் எப்பயுமே உருளைக்கிழங்கு கட் பண்ணும்போது இந்த மாதிரி நான் தாளித்து விட்டுட்டு அந்த சைடில் நம்ம இந்த மாதிரி உருளைக்கிழங்கையும் கட் பண்ணோன்னா டைரெக்டாக நம்ம ஆட் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும். தண்ணியில் நம்ம போட தேவையில்லை. நீங்கள் முன்னாடியே கட் பண்ணி வச்சிங்கன்னா உருளைக்கிழங்கு கருத்து போயிடும். அதனால சமைக்கும்போது நம்ம உருளைக்கிழங்கு கட் பண்ணிவிட்டு நம்ம டைரெக்டாக ஆட் பண்ணிக்கலாம். இந்த இறால் கிரேவிக்கு நம்மளுக்கு வந்து நல்ல அந்த ஒரு ஃப்ளேவரும் டேஸ்ட்டும் கொடுக்கறதே வந்து பார்த்திங்கன்னா முருங்கைக்காய் தாங்க. நான் இது கூட இப்போ 2 முருங்கைக்காய் சேர்க்க போகிறேன். இது நம்ம சேர்த்து பண்ணும்போது நல்ல ஃப்ளேவராக இருக்கும், நல்ல வாசமாகவும் நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும் இறால் தொக்கு. இது பார்த்திங்கன்னா சென்னை சைடில் இருக்கவங்களாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி உருளைக்கிழங்கும் முருங்கைக்காயும் சேர்த்து செய்வாங்க. எங்கள் சித்தி வந்துட்டு சென்னையில் இருக்காங்க. நாங்கள் எப்போ போனாலும் இந்த மாதிரி இறால் தொக்கு செய்ய சொல்லி நல்லா சுட சுட சாப்பாடு செஞ்சு போட்டு சாப்பிட்டுக்கிட்டே இருப்போம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. உப்பும் மிளகாத்தூளும் சேர்த்து ஒரு 1/4 மணி நேரம் போல் நல்லா காய்கறிகளை வேக வச்சிட்டேன். இது கூட குழம்பு பொடி சேர்க்குறேன். இப்போ காய் எல்லாமே நல்லா வெந்து வந்துருச்சு. நம்ம கன்சிஸ்டன்சிக்கு ஏற்ற மாதிரி நம்ம இது கூட தண்ணி சேர்த்துக்கலாம். எங்கள் வீட்டில் இருக்கவங்களாம் பார்த்திங்கன்னா நல்ல கிரேவியாக கேட்பாங்க. அதனால் நான் 2 கிளாஸ் போல் தண்ணி சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து தொக்கு மாதிரி வேணும்னா தண்ணி கம்மியாக சேர்த்துக்கோங்க.
ஒரு 5 நிமிஷம் போல் கொதிக்கட்டும். பக்கத்துலேயே எனக்கு சாப்பாடும் வெந்துருச்சு. இந்த மாதிரி கிரேவி எங்கள் வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. எனக்கும் இந்த கிரேவினா ரொம்ப பிடிக்கும். இப்போ குழம்புல ஒரே ஒரு முட்டை மட்டும் சேர்த்துக்கிறேங்க. இது வந்து என்னோடய குட்டி பையனுக்காக. அவருக்கு இந்த குழம்பு முட்டையோடு சேர்த்து சாப்பிட்டா ரொம்ப பிடிக்கும். இன்றைக்கி நான் கடையிலேருந்து இறால் வாங்கும்போதே சுத்தம் பண்ணி வாங்கிட்டு வந்துட்டேன். அடுத்த முறை நான் வீடியோ போடும்போது இறால் எப்படி க்ளீன் பண்ணுறது அப்படிங்கிற வீடியோவை நான் டீட்டெயிலாக உங்களுக்கு போடுறேன். இதில் பார்த்திங்கன்னா தலைப்பகுதி இருக்கும், தோல் பகுதி இருக்கும். அது ரெண்டையும் நீக்கிட்டு மீதி இருக்கக்கூடிய பாகங்களை நல்லா கழுவிட்டு குழம்புல சேர்த்துக்கணும். இன்னொன்று, இறாலில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சின்ன இறாலாக வாங்குங்க. எப்போ வாங்கினாலும் பெரிய இறால் வாங்காதீங்க. சின்ன சின்ன இறால் தாங்க ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இறால் வந்துட்டு ரொம்ப நேரம் வேக தேவையில்லை. நம்ம மீன் எப்படியோ அதே மாதிரி தான். இதுக்கு ஒரு 3-4 நிமிஷம் கொடுத்தோன்னா போதும். நல்லா முழுகிற மாதிரி பண்ணிவிட்டு குழம்புல மூடி போட்டோன்னா ஒரு 3-4 நிமிஷத்துலேயே பார்த்திங்கன்னா இறால் உங்களுக்கு நல்லா வெந்து வந்துடும். இது எப்படி இருக்கும்னு கேட்டிங்கன்னா சாப்பிட்றதுக்கு முட்டையோட வெள்ளை பகுதி எப்படி இருக்குது அதே மாதிரி தாங்க இருக்கும். ஆனால் ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ பாருங்கள், நம்மளோட இறாலும் நல்லா வெந்திருக்கும். அவ்வளோதாங்க, நம்மளோட சிம்பிளான இறால் கிரேவி ஃபிஷர்மேன் ஸ்டைலில் ரெடி. நீங்களும் இந்த கிரேவி செஞ்சு பாருங்கள். சுட சுட சாதத்தோடு வச்சு சாப்பிட்றதுக்கு நல்ல காம்பினேஷனாக இருக்கும். என்னோடய வீடியோஸ்லாம் பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் என் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறுபடியும் நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.